நண்பர்களே, இப்பொழுது நமது ஆண்டாள் தோட்டம் அருகே ஆண்டாள் தோட்டம் அருகே வெறிநாய்களின் தொந்தரவு அதிகமாக இருப்பதால் கடந்த வாரம் மட்டும் கிட்டத்தட்ட இருபது பேர்த்தை அந்த நாய் கடித்துள்ளது. இப்பொழுது அதை சம்பந்தமாக காவல்துறை அதிகாரிகளிடம் இந்த ஊர் பொதுமக்கள் புகார் அளித்து காவல்துறை அதிகாரி வந்து விசாரித்துக் கொண்டிருக்கிறார்கள். இதுபோல் தெருநாய்களின் தொந்தரவு மிகவும் அதிகமாக உள்ளது. குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை இப்போ கடி வாங்குகிறார்கள். இப்பொழுது இந்த மூதாட்டி கடிப்பட்டு போன வாரம் உங்களுக்கு வேற யாராவது கடிபட்டு கிட்டத்தட்ட இருபது பேர்த்த ஒரு வாரத்தில் மட்டும் இருபது பேர்த்த அந்த நாய் கடிச்சிருக்குது. இது சம்பந்தமா வழக்கு புகார் அளித்தும் இது வரைக்கும் அந்த நாய் அதே வீட்டில் தான் இருக்குது. காவல்துறை அதிகாரிகள் கேட்டா என்னங்கிறாங்க, அது கார்பரேஷன் சொல்லி ஊசி மட்டும் தான் போட முடியும், நாய் அப்புறப்படுறது எங்க வேலை இல்லைன்னு சொல்லி கார்பரேஷன் சொல்லியிருக்கிறாங்க. தொடர்ந்து இந்த வெறிநாய் கடி அதிகரித்து வருகிறது. குழந்தைகளுக்கு பாதுகாப்பில்லாத சூழ்நிலை, முதியவர்களுக்கும் பாதுகாப்பில்லாத சூழ்நிலை. இந்த காணொலியை பார்க்கும் அரசு அதிகாரிகளும் சம்பந்தப்பட்ட உயர் அதிகாரிகளுக்கு செலுத்தி இதுபோல் குறிச்சி பகுதியில் நிறைய தெருநாய்களின் தொந்தரவு அதிகமாக உள்ளது. பொதுமக்களின் பாதுகாப்பை கருதி இதற்கு தக்க நடவடிக்கை எடுக்குமாறு ஊர் பொதுமக்கள் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். இதோ உங்களுக்கு கருத்து கருத்து சொல்லுமா? என்ன எப்ப கருத்து
எங்களுக்கு இப்ப நான் கோயிலுக்கு வந்துட்டு இருக்கிற விளக்கு பறிச்சிருக்கு, பிடிக்கிறதுக்கு, போருக்கு தண்ணி போட வருவேன், ஆப்பண்ணு வருவேன்.
சொல்லு சொல்லுங்க.
அப்புறம் நான் கம்பி கொண்டு வந்து அன்னைக்கு நான் அவிய நாய் அடிச்சா அடிச்சான்னு பேசினாங்க. நான் எதுக்கு அவிய நாய் அடிக்கிறேன்? ஓடி ஓடி வந்து இங்க கடிக்கிறது நாலு தடவை அஞ்சு தடவை கடிக்கிறது. நான் வீட்டுக்கு போ- கோயிலுக்கு விளக்கு பறிச்சு
அண்ணா, கேஸ் எப்ப கொடுத்தீங்க சொல்லுங்க. கம்ப்ளைண்ட்
கேஸ் டேட்டு தெரிய மாட்டேங்குது, டேட் தெரிய மாட்டேங்குது.
சொல்லுங்க. நீங்க ஒரு சொல்லுங்க, அது சொல்லுங்க. கம்ப்ளைண்ட்
சரி, இது சம்பந்தமா சம்பந்தப்பட்ட அதிகாரிகளை நம்ம புகார் அளிச்சு ரெண்டு நாளைக்குள்ள அப்புறப்படுத்தலைன்னா நம்ம அடுத்து.
ஆமாம்,
நீங்க எப்ப புகார் கொடுத்தீங்க சொல்லுங்க.
புகார் கொடுத்த டேட் தான் தெரிய மாட்டேங்குது.
பரவாயில்ல சொல்லுங்க.
இங்கே குறிச்சி ஆண்டாள் தோட்டம் முதலியார் வீதியிலிருந்து ஒரு நான்கு முறை ஒரு ஒருவரையே கடித்து ஏற்கனவே காவல்துறை ஆய்வாளரிடம் வந்து புகார் அளித்துள்ளோம். அந்த புகாருக்கு காவல்துறையில் இருந்த அதிகாரிகளும் வந்து அவர்களை கேட்டதற்கு வேண்டாத வார்த்தைகளும் வல்கர் வார்த்தைகளும் இப்பொழுது கடித்ததற்கு கூட என்ன சொல்கிறார்கள், கட்டி வச்ச நாய் எப்படி கடிக்கும் என்று கேட்கிறார்கள். அதுல எந்த நாய் வந்தா எந்த நாய் வந்து என்ன படும் போகுது அப்படின்னு பாக்குறாங்கிறாங்க. அப்படித்தான் கடிக்கணும் அவுத்து விடுறாங்கிறாங்க. இப்போ அதுக்கு அதற்கு வந்து தக்க நடவடிக்கை எடுக்குமாறு தங்களை கேட்டுக்கொள்கிறேன்.